இந்த குக்கரில் வந்துட்டு இது போயிருச்சு, அது பேர் என்ன?
அது ஏதோ ரிம்மு மாதிரி போயிருச்சு.
ப்ரெஷர். ம்
அது ப்ரெஷர் வந்து வராம புஷ்ஷுன்னு வெளியில வந்துகிட்டே இருக்கு. இந்த குக்கர் யூஸ் பண்ணி
இல்லை, அது வந்து ஓவர் ப்ரெஷர் ஆச்சுன்னா அந்த இருக்கிற ஹோல்ஸ் இருக்குல்ல, அது ஈஸியாக மெல்ட் ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்களாமா, வெடிக்காமல் இருக்கிறதுக்காக.
அப்படியா?
அந்த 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 இது போயிருச்சு.
அதான் இது புது குக்கரு. நாங்க அதிகபட்சம் ஒரு ஒரு பத்து டைம் யூஸ் பண்ணியிருப்போம், அப்படியே போட்டோம்.
ம்
ஸோ இதை இன்னைக்கு போகும்போது ஈரோட்டில் இன்னைக்கு ஒரு நிறைய வேலை இருக்கு, எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு இன்னைக்கு ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து என்னோட ரொம்ப நாள் ஆசை, அதை தான் செய்ய போகிறோம்.
ம் ம் ஆமாம், அதுக்கு முன்னாடி இந்த குக்கர் தான், இந்த மாதிரி சின்ன சைஸ் குக்கரில் பருப்பு, சுண்டல், மொச்சக்கொட்டை எல்லாமே வேக வச்சுக்கலாம். இது இல்லாமல் ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
இங்கே பாரு, மூடி இங்கே தான் இருக்கு. உட்காந்து எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கேன்.
மூடி கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேனே, குக்கர் தானே கேட்டேன்.
இந்த ப்ரெஷர் தான் ஆக்சுவலாக இதுதான் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ இதை தான் நம்ம மாற்றிட்டு வரணும். இதுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ தெரியல, கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
அது எவ்வளோ கேட்பாங்க? ஒரு ஐம்பது ரூபா கேட்பாங்க.
சரி போலாமா? தெரியல. அப்புறம் எண்ணெய் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு, வாங்க போவோம். இதெல்லாம் தேவையில்ல ஜிவி, மூடி மட்டும் போதும்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, அப்போ நான் இதே எடுத்துட்டு இருக்கேன்.
ம்
சரி, அப்போ வந்துட்டு இன்னைக்கு குக்கருக்கு என்னன்னு பார்த்துட்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு நாலு லிட்ரு மூணு லிட்ரு எண்ணெய் வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு வரும்ல.
ஓகே. அந்த இது அஞ்சு கிலோ கிலோவில் தான் வாங்குவோம் நம்ம எப்பயும்.
ஆமாம், கிலோவில் வாங்குவோம்.
ம்
எண்ணெய் வாங்கிட்டு அப்புறமா சார் ரொம்ப ஃபேவரட்டான ஒன்றுக்கு திங்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் போவோமா போவோமா?
என்னன்னு இப்போ சொல்ல மாட்டேன். இந்த குளுக்கோஸ் இருக்குல்ல, சர்க்கரைக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணிக்கலாமா ஜூஸ்ல எதுலாச்சும்?
சரி,
பலகாரத்துல என்னத்தடா கலந்த? நெய் தாங்க கலந்த. நெய்க்கா உயிர் போக. நான் அப்பவே சொன்னேங்க. என்ன ஈ எறும்புலாம் கிருஷ்ணாயில் வாடப்பட்டா போயிரும்னு. இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னாரு.
நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நானே ஒரு ஃபேக் வீடியோ ஓப்பன் பண்ணி கமெண்டில் வந்து நான் திட்டுவேன்.
என்ன பண்ணுவாங்க?
போ.
அப்புறம் இன்னைக்கு நம்ம வெளியே போகிறோம், வெளியே சாப்பிட்ற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு எடுத்து வந்து சமைக்கலாம்.
ம்
ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம கறி சாப்பிடாம இருக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் சாப்பிட்றத வந்து நம்ம சொல்லாம விட்டுட்டோம்.
ஆமாம். ம்
நாங்கள் வந்து ஒரு மாதம் ட்ரையலுக்காக வந்துட்டு இந்த ஒரு மாதம் மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம இருந்தோம். அப்புறமா வந்து ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. அப்புறமா ரெகுலராக சாப்பிட்றது இல்லைனாலும் ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். எல்லாரும் வந்துட்டு கமெண்ட்லாம் திட்டிட்டு இருந்தாங்க, ஏன் இப்படி போய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் அப்டேட் பண்ண மறந்துட்டோம், அவ்வளோதான், சாரி.
வெளியில் போகலான்னு ஆசை ஆசையாக கிளம்புனா சம்மரில் மழை பெய்யுது பார்த்தியா?
மழை தூறல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எல்லாம் நம்ம நேரம்.
நம்ம கொடுத்து வச்சிருக்கிறவங்க தொடர்ந்து மழை வந்துட்டு இருக்கு. காலைல வெளியே வந்து உட்காந்து படிக்கிறதோ இல்லை வந்துட்டு மதியான டைம்ல எல்லாம் படிக்கிறதுக்கோ வெயிலே இல்லாம சூப்பரா இருக்கு. காலைல நேரமா தான் எந்திரிக்க முடியல குளிர்னால.
சரி போயிடலாமா? லைட்டாக தான் தூருது, என்ன பண்ணலாம்?
ம் போகலாம் போகலாம், ஜாலியா இருக்கும்ல. ஃபோன் மட்டும் யூஸ் பண்ணா போனா போதும் மழை வரும்போது.
சரி வா. ஓகே.
ம்
ஸோ கரெக்டாக வந்து ஆறு ஐம்பத்தாறு ஏழு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறோம். ரிட்டன் எத்தனை மணிக்கு வரேன்னு பார்ப்போம். தாண்டி இவனை தாண்டியும் போக முடியாது, உள்ளேயும் வர முடியாது, வெளியிலையும் வர முடியாது.
என்னது?
அவனை தாண்டி வீட்டுக்குள்ளார யாரும் வர முடியாது.
ஆமா. ம்
பக்கத்து வீட்டில் தான் வச்சிருக்காங்க, ஆனால் நமக்கும் சொந்தம்.
ஆமா, நம்ம வந்து நம்ம கிட்ட டெய்லி வந்து அட்டன்ஸ் போட்டு போவோம்.
ம். ஸோ இப்போ வந்துட்டு மொபைலுக்கு வந்து பவுச் வாங்கலாம்னு வந்திருக்கேன். ஃப்ரெண்டு கடை தான். போய் இப்போ ஹிந்தியில பூந்து விளையாட போறேன். இப்போ நான் பேசுறதை மட்டும் பாரு.
ஹிந்தியில ஹிந்தியில உனக்கு ஃப்ரெண்டா?
ஆமா, அவ்வளோ இங்கிலீஷ்லாம் தெரியாது, ஹிந்திலாம் தெரியாது. பவுச் அணிஞ்சு அதை எடுக்குது. ஸோ வந்து மொபைலுக்கு பவுச்சு எல்லாமே போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து எண்ணெய் கடைக்கு போகலாம். மழை வேற பிடிச்சிருச்சு.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் வந்து இந்த குட்டி பையனுக்கு கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க.
எதுக்கு?
ஹெல்மெட் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஹலோ, ஹெல்மெட் நான் போடுவேன். ஹெல்மெட் போடும்போது நான் வீடியோவே எடுக்க மாட்டேன்.
ஆஹா, போட சொல்லி நான் கம்பல் பண்ணி கடைசியா போட்டாச்சுப்பா.
போலாமா? ம்.
ஏன்னா கமெண்ட்ஸ் நான் தான் படிக்கிறேன், எவ்வளவு பேர் ஹெல்மெட் போட சொல்றாங்க தெரியுமா?
புது ஹெல்மெட் ஆயிரத்தி இரநூறுவா.
ம் சரி, மழை தூர ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரமா ஏதோ ஒரு கடையில போய் ஒதுங்குவோம்.
சரி, ஆ போகலாம்.
பஸ் ஸ்டாண்டு நிறைய மாற்றம் வந்துருச்சு. உள்ள போய் பாத்தீங்கன்னா தான் தெரியும். அப்படியே நம்ம வந்துட்டு இன்னொரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம்.
ஸோ மைக்குக்கு வரும், அது வந்து கனெக்ஷன் விட்டு விட்டு வருது. ஸோ அது மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா கொண்டாங்க மாற்றி தரேன் அப்படின்னாங்க. ஸோ அதை போய் மாற்றிக்கலாம். மாற்றுவாங்களா இல்லையான்னு தெரியல, பயமாக இருக்கு.
அவங்க தானே கொண்டு வர சொன்னாங்க.
சொன்னாங்க, இருந்தாலும் ஒரு கூச்சமாக இருக்கும்ல.
ஒர்க் ஆகவே இல்லை, அப்புறம் மாத்தி தானே ஆகணும்.
ஆமாம், மாற்ற மாட்டாங்கன்னு பயந்து பயந்து வந்தோம், மாத்திட்டாங்க. நல்லவங்களா இருக்காங்க.
ஆனா கொஞ்சம் லேட் ஆச்சு, ஆனாலும்
ஆமா, செக் பண்ணி பார்த்து நம்ம கொண்டாந்தது அவங்க பொருள் தானா இல்லை மிஸ்டேக் தானா, அது மாதிரி நிறைய இன்வெஸ்டிகேட் பண்ணி பொருளை எடுத்துக்கிட்டாங்க. உண்மையாலுமே பரவாயில்ல.
சரி இப்ப அடுத்த இடத்துக்கு போகலாம். டைம் ஆகுது, மழை வேற வருது.
ஆமா, மழை வேற பிடிச்சிருச்சு.
ம்
சரி வாங்க, அடுத்து என்ன கடை? அடுத்து வந்து எண்ணெய் கடைக்கு போகலாம். என்ன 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 வாங்கணும்?
கல்லெண்ணெய் வாங்கணும், விளக்கெண்ணெய் வாங்கணும். எண்ணெய் கடை எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேக்குறீங்க. இந்த கோயில் இருக்கு பாருங்க, இந்த கோயில் வந்து பொங்காலம்மன் கோயிலா, அப்படியே அதுக்கு ஆப்போசிட்ல தான் எண்ணெய் கடை, அப்புறமா பூண்டு கடை எல்லாமே இருக்கு. கோயிலுக்கு ஆப்போசிட்ல இந்த இடத்துல இருக்கு பாருங்க.
எவ்வளோங்கண்ணா? Seven fifty. அப்படி சென்ட் பண்ணிடுங்க, சென்ட் பண்ணிடு.
ஓகே,
ம். ஸோ ரெகுலராக இங்கே தான் வந்து வாங்குவோம். Own manufacturing. ம்.
இந்த கடை பேருமே வந்து கொங்காலம்மன் ஆயில் கடை தான்.
ஆமாம், கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குல்ல, அதனால
ஆமா, அது நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க.
நாம் வாங்கினது இல்லை.
ம் எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா, எப்படியும் அஞ்சு லிட்டர் வந்துடும்.
நாலரை கிலோ. ம் ம்.
ம் வாங்கி பத்திரமா கொண்டு போகணும்.
அதான் இது நூறுரூவா. இது ஒரு கிலோ நூறுரூவாயாம்மா இந்த சைஸ் பூண்டு. அந்த பக்கம் இருக்கிறது வந்து நாட்டு பூண்டு, போய் காமிக்கிறேன் இருக்கு.
அது
இது ஒன்னே கால் கிலோ நூறுரூவாயாம்மா.
எல்லாம் ஒரே பூண்டு தான், சைஸ் வேற. அது பெரிய பூண்டு, சின்ன பூண்டு.
அது மழை போய் ஆமா ஒன்னே கால் நூறு.
ஒன்னே காலா? டிராஃபிக்கு இந்த இடத்துல பயங்கர டிராஃபிக் எப்பயுமே.
ஆ பேசுற சவுண்டே கேட்குமான்னு தெரியாது, எல்லாம் ஹாரன் அடிச்சுட்டே இருக்காங்க, அவ்வளோ டிராஃபிக்கா இருக்கு. கை கொடுத்து
ஸோ இங்க வந்து ஒரு கிலோ நூறு, ஒன்னே கால் கிலோ நூறு. ஸோ நம்ம வந்து ஒன்னே கால்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்னே காலுக்கு போயாச்சு. எல்லாமே ஒண்ணுதான். நாம என்ன முழு பூண்டா சாப்பிட போறோம், நசுக்கி போட்டு தான் சாப்பிட போறோம். அதனால சின்னதே போதும், சின்னதே வாங்கியாச்சு.
ஒன்னே கால் கிலோ ஒன்று இரநூத்தம்பது வாங்கியாச்சு.
போவாமா?
அவ்வளோதானே?
ம்
வேற என்ன? அந்த குக்கர் மூடி சரி பண்ணவே இல்லை என்ன.
ஆமா, அது பள்ளி விலையும் தான், மாத்திட்டு போயிடலாம்.
திங்கக்கிழமையே வந்து இவ்வளோ டிராஃபிக் இருக்கு.
இங்க நீ எப்போ வந்தீங்கனாலும் டிராஃபிக்கா தான் இருக்கும்.
எனக்கு நான் எனக்கு என்ன தெரியுமா டவுட்டு, இந்த சாமி கோயில் பண்டிகை அப்ப இங்கே எவ்வளோ டிராஃபிக் இருக்கு அப்படின்னா அளவே பண்ண மாட்டாங்க வண்டியை.
எதெல்லாம் அப்படியாவது புது குக்கரு அப்படியா?
தண்ணி கம்மியாச்சும் ஓட்டையாருங்க. நம்ம அதுக்கும் நாலடி நாலடி அந்த அலுமினியம் வந்து இதான் ஆகலைன்னா மட்டும்தான் அது மெல்ட் ஆகி, இது அலுமினியம் தான், அந்த அலுமினியம் மெல்ட் ஆகி உருவிடும்.
ம் ஆமாண்ணா, ஃபுல் செட்டையே இப்போ மாத்துறாங்க.
பேசினேன், அவர் கூப்பிட்றேன் அப்படின்னாப்ப என்னன்னு சொன்னேன். அந்த மாதிரி நான் ஒரு நம்பர் கொடுத்தாப்புல பேசினேன். பையனுக்கு ஒன்றும் தெளிவாக தெரியல, அதுதான் உங்கள் நம்பர் கொடுத்து உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னேன்.
மாத்தியாச்சு ஃபைனலா. இனிமேலாச்சும் பத்திரமா பார்த்துக்கலாம்.
ம் அது மூடிய அந்த இதுதான்.
ஏதோ ஆடுற மாதிரி இருக்கு.
ஆக்சுவலா தண்ணி கம்மியாச்சு அந்த மாதிரி ஆகுமாமா?
ஆமா, அந்த அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இனிமேல் பார்த்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி. ஆனா எதுவும் ஆனதில்ல.
ஆமா
இது வந்து அலுமினியம் உருகிருமாமா. ஆனா உருகி உள்ளதானே ஊத்திருக்கோம் அப்படின்னா சாப்பிட்றது இல்ல.
ஆமா, அலுமினியம் உடம்புக்கு நல்லது ஜிபி.
அப்ப என்ன எதுக்கு இங்க சாப்பாடு சாப்பிட்றீங்க? அலுமினியம் சிப்ஸ் பண்ணி தரேன் சாப்பிடுங்க.
சரி ஜிபி, தட்டோட செட்டு சாப்பிடலாமா?
சாப்பிடலாமே.
என்ன உடனே வெக்கமே இல்லாம உடனே ஓகேன்னு சொல்ற?
இதுல என்ன வெக்கம் இருக்குது? நான் சாப்பிட்றது தானே.
இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் கேட்டோன்னே அப்பயே சீன் போடுவீல, வேண்டாம் அப்படின்னு.
ஆ நான் காளானுக்கு வேற ஏதாவது சிக்கனு சில்லி சிக்கன் அதை தான் ஏதாவது சொல்லுவேன். தட்டு வடையில வந்துட்டு கேரட்டு பீட்ரூட் தானே வைக்கிறாங்க. நல்லா மலைக்கு காரசாரமா.
ம்
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. நீ சாப்பிடு. ஃபர்ஸ்ட் டைம்
ஸோ ரெண்டாவது வந்து முட்டை செட்டு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
எப்பயுமே சாதா செட்டு தான் சாப்பிட்ருக்கோம்.
நூறுரூவா.
எப்பயுமே செட்டு முட்டை அந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்காங்க.
நல்லா இருக்கா?
அவ்வளோதான், போயிட்டு வந்தாச்சா?
ஷாப்பிங் முடிஞ்சது.
ம் எல்லாத்தையும்
ப்ரௌனி வாங்கலாம், ப்ரௌனி செய்யலான்னா போனது.
நம்ம ப்ரௌனினே ஃபஸ்ட்டு சொல்லவே இல்லை வீடியோவில், சர்ப்ரைஸாக சொல்லலான் இருந்தோம்.
ஏய் சொன்னேனே, நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேனே.
அப்படியா?
ஆமாம் ம் ஆமாம்.
நான் அப்புறம் வீடியோவில் சொன்னல இந்த மாதிரி என்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன்னு, அப்புறம் ஏன் சொல்ல?
ஆனால் ப்ரௌனி வாங்கலான்னு தான் போனோம். ஆனால் ப்ரௌனிக்கான திங்ஸ் எதுவுமே வாங்கல மழைங்கனால. நாளைக்கு போய் பக்கத்தாலேயே லோக்கல்லேயே வாங்கிட்டு வந்து செய்கிறோம். என்னன்னாலும் சரி, இந்த வீடியோவில் நீங்கள் ப்ரௌனி பார்ப்பீங்க.
ம்
The next day.
பாருங்க, என்னோட தம்பி வந்திருக்கான். நேற்று வந்து நம்ம வெளியே போயிட்டு வர்றது, பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து மணி பன்னெண்டாயிருச்சு. இப்போ தான் சமைச்சு முடிச்சிருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுத்தனால லேட் ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி எடுத்து செய்யலான்னு பார்த்தோம். ஆனால் கிராஸ் கோழியே தான் கிடச்சிச்சிங்க. எங்கேயுமே நாட்டுக்கோழி ஒரிஜினல் கிடைக்கிறதே இல்லை. அதனால் வந்துட்டு கிராஸ் கோழியில் நான் ஒரு குழம்பு செஞ்சுருக்கேன். அந்த ஊர் பேர் தெரியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். குக்கர் ஆ நல்லாம்பட்டி, நல்லாம்பட்டி சிக்கன் குழம்பா கிரேவியோ அதை செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன குக்கர் ஓப்பன் பண்ணல, உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு காமிக்க போகிறேன். ஆமாம், என்னது இது இப்படியே இருக்கு,
ஆமாம், அப்படிதான் கலரு
டார்க்காக இருக்கு, கருப்பு கலர் மாதிரி.
என்ன எண்ணெயா இருக்கு?
நல்லெண்ணெய் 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 is good for health. காரமாக செய்யும் போது நல்லெண்ணெய் போட்டு செஞ்சாதான் காரத்தை மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கும். பாருங்க, எதுவுமே பொட்டுக்கடல தேங்காய் அந்த மாதிரிலாம் அரைச்சி ஊற்றாம வெறும் தண்ணி குழம்பு தான். ஆனால் இது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குமான்னு தெரில, இட்லிக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சாப்பாடு தான் செஞ்சு வச்சுருக்கோம்.
ஊற்று ஊற்று எல்லாத்துக்குமே அது நல்லா தான் இருக்கும்.
கிரேவி மாதிரி பண்ணியிருக்கலாமோ?
நல்லா தான் இருக்குது. நல்லா குழம்பு வந்து நல்லா தண்ணியாக சூப்பராக இருக்குது. கறி வந்து கறி வந்து சூப்பராக வந்துருச்சு. நல்லா தொட்டாலே அப்படியே பூ மாதிரி வருது. ஸோ சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும்.
எப்போ பாரு ஒரு வாயிலே நல்லா இருக்குன்னு சொன்னால் எப்படி? நல்லா ரெண்டு மூணு வாய் சாப்பிட்டு சொல்லணும்.
சரி, அப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக சொல்லட்டுமா?
ஓகே.
நல்லா இருக்கு, உண்மையிலுமே சூப்பராக இருக்கு.
The next day.
ஸோ என்னை அழகாக காமிக்கிறது இந்த அண்ணன் தான். உங்கள் பேருண்ணா?
Thank you Naveen bro.
Naveen. சூப்பராக எடுக்கிறீங்கண்ணா.
Thank you.
ம்.
அழகா காட்டினா போடுங்க.
அடுத்த ஷர்ட் மாத்திக்கலாமா? இங்க பாருங்க, தண்ணி
ஆ நன்றிங்கக்கா.
தண்ணி நினைச்சேன். வெயிலுக்கு நல்லா இதமா சூப்பரா இருக்கும். கல்யாணம் உங்களுக்கு?
கல்யாணம்லாம் இல்லை, கல்யாணத்துக்கும் மேலே.
அப்புறம் அப்புறம் எதுக்கு இது? கல்யாணத்துக்கு மேலையா?
நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
என் கல்யாணத்துக்கு கூட இந்த மாதிரி நான் போடல.
கல்யாணத்துக்கு மேல அப்ப என்ன என்னது? கல்யாணத்துக்கு மேல என்ன வளகாப்பா?
இல்லை இல்லை, சும்மா ஏதோ டைலாக்னு சொன்னேன்.
ம்
பரவாயில்ல, நல்லா இருக்கா?
ஆமா, எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த லுக்ல பாக்குறேன். ஓகே, கொஞ்சம் மாடல் ஆயிட்டீங்கன்னா போதும், உடனே அப்படி போஸ் கொடுக்கறது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த தருணத்துல?
ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். வெயில் அடிக்கும் போது வந்தோம், உச்சி வெயில்ல வந்தோம்.
ஆமா,
இப்ப நடுராத்திரி போறோம் எட்டு மணிக்கு.
ம் நடுராத்திரி எட்டு மணி நடுராத்திரியா?
ஆமா, எனக்கு நடுராத்திரி தான். வா போலாம்.
ஓகே, பாத்து ரோடு கிராஸ் பண்ணு.
வா வா வா.